பிரியாணி சாப்பிட்டு ஒய்யாரமா பேசுது. என்ன அது?
வயிறு ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா அப்படிதான் எங்கள் வீட்டில் படுத்துட்டு சாப்பிடுவேன்.
படுத்துட்டு சாப்பிட்டா என்ன இறங்குமா?
ஆ, இங்கே பாரு சாப்பிட்றேன்.
ஆ?
ஆ.
படுத்துட்டு சாப்பிட்டா இறங்குமா?
ம்.
ஐயோ, எனக்கு ஒன்றுமே இல்லையே. நான் படுத்துக்கிட்டு சாப்பிட எனக்கு ஒன்றுமே இல்லையே. நான் எப்படி சாப்பிட்டு படுத்துக்கிட்டேன்?
படுத்துட்டு எடுத்து வச்சு தண்ணி இருக்கு பாரு, எடுத்து குடி.
நானும் பக்கத்தில் படுத்து சாப்பிட்டு பார்க்குறேன். என்னடா அது? அடே.
ஐயோ.
அப்பா, அருமையாக இருக்குது. சூப்பராக இருக்குது இந்த படுத்துக்கிட்டு சாப்பிட்றது.
ம்.
ஆ.
ஆமாம்.
அப்போ நீ முன்னாடியே சொல்லியிருந்தா நானும் இப்படி படுத்துக்கிட்டு சாப்பிட்டுருப்போம் உன் கூட.
அதுக்கு
இனிமேல் வந்து இங்கே பாருங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் பிரியாணி சாப்பிட்னா படுத்துக்கிட்டு சாப்பிடுங்க. படுத்துக்கிட்டு சாப்பிட்டா ஒரு பிரியாணிக்கு பதிலாக 3 பிரியாணி சாப்பிட்லாமா? இந்த ஐடியா தெரியல. திவ்யா காலேஜ் தான் எனக்கு இந்த ஐடியாவை சொல்லி கொடுத்தாங்க. அடாடாடாடா, இங்கே நவுத்தி வை, எம்மன் தான் சாப்பிடுவேன் நின்று.
எருமை மாடு கறி என்ன சாப்பிடல.
சாப்பிடு சாப்பிடு. ஐயோ அப்பா, என்ன உம்மா கறி இருக்கே?
ம்.
ஆ? என்னடா அது? ஏப்பா அப்பா சாமி.
அப்பா, அதுக்கு மேலே நான் வீடியோ எடுக்கலப்பா.
ஆ, சாமி, எனக்கு போதும் சாமி. ஐயோ.
தலைவரே, இதெல்லாம் இதில் எடுத்து வை தலைவரே. இடத்த இதில் எடுத்து வை.